தே.மு.தி.க நிறுவனத் தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அமைச்சர் சேகர் பாபு மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், விஜயகாந்த் எந்நாளும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீக்கமற நிறைந்திருப்பார் என்று தெரிவித்தார். இளைஞர் சமுதாயம் விழிப்படையவும் ஊழலுக்கு எதிராகவும் பல்வேறு வகையில் திரைப்படங்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாகவும் அமைச்சர் சேகர் பாபு குறிப்பிட்டார். பேரணி அனுமதி விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்றும் சேகர் பாபு கேட்டுக்கொண்டார்.
நடிகர் விஜயகாந்தை பொறுத்தளவில் நேற்று வரை புரட்சி கலைஞராக நம்மோடு பயணித்தவர். அவர் எந்நாளும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீக்கமற நிறைந்திருப்பார். அவர் நம்முடைய தொப்புள் கொடி உறவு. அவருடைய குரு பூஜை இன்றைய தினம் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டாலும் அவர்கள் நினைத்தபடி
பொழுதுபோக்கான விஷயங்கள் கூட நமக்கு வருமானத்தை அள்ளி தரும். இங்க ஒருத்தர் கைவினை பொருட்கள் பிசினஸ் செஞ்சு மாசம் பல மடங்கு சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பேரணி நடந்திருப்பதில் நீங்கள் அனைவரும் அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். முதலமைச்சர் குரு பூஜையின் மீது அவர் விஜயகாந்தின் மீது கொண்டிருக்கின்ற மாறாத பற்றின் காரணமாக அவர் அரசவையிலே இருக்கின்ற ஒரு அமைச்சரையே நேரடியாக அனுப்பி அவருடைய குரு பூஜையிலே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக அவர்கள் குடும்பத்தோடு நின்று நான் குரு பூஜையில் பங்கேற்றிருக்கின்றேன். ஆகவே இதை ஊதி பெரிதாக்க வேண்டாம்.
மறைந்த தே.மு.தி.க நிறுவன தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மரியாதை செலுத்தினார். விஜயகாந்த் சிலைக்கு கற்பூரம் காட்டியும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், விஜயகாந்தின் அரசியல் மற்றும் திரைப்பட வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என குறிப்பிட்டார்.
ஒரு அரசியல் கட்சியை துவங்கி எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்து திரைப்படங்களில் தனக்கென ஒரு தனி முத்திரையை திரையுலகில் பதித்தவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய வரலாறு, அரசியல் வரலாறு, திரைப்படத்தினுடைய வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய இதய மரியாதையை அஞ்சலியை செலுத்துவதற்காக செலுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.